வாழ்க்கையில இருக்கிற குழப்பங்களுக்கு காரணம் நண்பர்களே, விவேகமாக இல்லாம இருப்பது. ஏனோ தானோ நிறைய முறை முடிவு எடுத்துருவோம், நினைச்சதெல்லாம் பேசி விடுவோம், யோசிக்காமல் செய்துடுவோம். அதுல ஏராளமான பிரச்சனை வரும் பாருங்க, குழப்பங்கள் வரும் பாருங்க. அப்போ வாழ்க்கையில குழப்பங்களை தீர்ப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கு ஜெபத்துல மூன்று பரிந்துரைகள் வைக்கிறேன். ஒன்று, பொறுமையாக இருக்கணுங்க. பொறுமையாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக. பொறுமை ரொம்ப அவசியம். இந்த பொறுமையில தாங்க நிறைய ஆசீர்வாதங்கள் பிறக்கும். இந்த பொறுமையில தாங்க நல்ல முடிவுகள்லாம் வரும். அந்த பொறுமை தான் பல குழப்பத்திற்கான விடை. பல குழப்பத்திலிருந்து வெளியில வருவதற்கான ஆசீர்வாதம் எங்க இருக்குன்னா பொறுமையில தான் இருக்கு. எனவே பொறுமையா இருக்கணும். ரெண்டாவது, ஆலோசனை பெறுதல். ஆலோசனை பெறணும். உதாரணம் இயேசு தாங்க. தன் தந்தையோடும் உரையாடி கொண்டே இருந்தார். அந்த ஜெபம் என்பது அவங்க அப்பா கிட்ட போய் பேசுறார், தன் தந்தையிடம் போய் பேசுறார். அப்புறம் வந்துதான் சீடர்களை தேர்வு செய்கிறார். தந்தையிட்ட போய் பேசுறார், அப்புறம் தான் பணியை தொடங்குகிறார். தந்தையிட்ட போய் பேசுறார், அப்புறம் தான் அவருடைய மரணத்துக்கே போறார், கல்வாரிக்கே போகிறார், இறுதி பயணத்தை மேற்கொள்கிறார். அப்போ கலந்து ஆலோசிங்க. நல்ல மனிதர்கள் யாருன்னு பாருங்க, விவேகம் உள்ளவங்க, நல்ல முடிவுகளை எடுத்தவங்க யாருன்னு பாருங்க, யாரை நம்பலான்னு பாருங்க, அவர்களிடம் பேசுங்க, விவேகமா இருங்க. குழப்பத்திலிருந்து மீண்டு வரலாம், குழப்பங்கள் வாழ்வில வராது. எனவே ஆலோசனை செய்யுங்க. கடைசியாக ஒரு ஆன்மீக குருவாக சொல்கிறேன், நீங்க எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த சின்ன முடிவோ பெரிய முடிவோ ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபத்துல வைங்க, ஜெபிக்காமல் செய்யாதீர்கள். இத கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஏற்க மாட்டார்கள். ஆனால் யாருக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கோ, யார் ஆண்டவர் மேல பற்று இருக்கோ அவர்கள் அனுபவிப்பார்கள். அந்த பிளஸ்ஸிங்கை, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம் ஜெபம் பண்ணிட்டு செய்யும் பொழுது. எனவே குழப்பெல்லாம் மாறணும்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபம் ஒப்பு கொடுங்க, ஜெபம் பண்ணணும், ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, இதை நான் இந்த தான் செய்ய போறேன் ஆண்டவரே, உங்க பாதத்தில் வைக்கிறேன், இதுல ஏதாவது குறைகள் இருந்தால் ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்கள், நிறைகள் இருந்தால் இன்னும் ஆசீர்வதிங்க என்று ஒப்பு கொடுத்து விட்டு முடிவுகளை எடுங்க. வாழ்க்கையில குழப்பம் தீரும். எனவே அன்பர்களே, இறைவார்த்தை தருகிறேன். பிலிப்பியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாவது வார்த்தை, கவலைப்படாதீர்கள். இன்னைக்கு இறை வார்த்தை பாருங்க. இன்றைக்கு இறுதி ஆண்டவர் நாள். இறுதி ஆண்டவர் ஆசீர்வாதத்துல நற்கருணை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. இன்றைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை ஆண்டவர் இன்றைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்லுகிறார். கவலைப்படாதீர்கள், மாறாக உங்கள் கோரிக்கைகளையும் தேவைகளையும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கூறுங்கள். பிரேயர்ல வையுங்கன்னு அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அப்படி வைக்கும் பொழுது, பிரேயர்ல வைக்கும் பொழுது, ஜெபத்துல வைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் என்றால், இறை வார்த்தை வருகிறது கேளுங்கள். அப்பொழுது இறைவனின் அமைதி, அவர் தருகிற ஆசீர்வாதம், அந்த அமைதி, இறைவனின் அமைதி உங்கள் மனதையும் உங்கள் சிந்தனைகளையும் காக்கும்.
எபேசியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஆறு ஏழு எடுத்து வாசிங்க. எனவே பிரியமான உறவுகளை, ஆண்டவர்கிட்ட இருங்க, குழப்பங்கள்லாம் தீரும். பொறுமை, ஆலோசனை பெறுதல், ஜெபம் செய்துவிட்டு முடிவு எடுங்க, வாழ்க்கை மாறும். நன்றி அப்பா. என்னவெல்லாம் கருத்துக்களை நீங்கள் வைத்தீர்களோ, நேற்றைய ஆராதனையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் ஜெப தேவைகளை எல்லாம் வைக்கிறேன். இன்றைக்கு ஆராதனையில் என்னவெல்லாம் ஜெப தேவைகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் என் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வாஞ்சையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களே, நீங்க தருவீங்க என்று நம்பிக்கையோடு பிள்ளைகள் இந்த கமெண்ட்டில் ஜெபிங்க ஜெபிங்க என்று கேட்கிறார்களே, எல்லாவற்றையும் உன் பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவர். ஒவ்வொன்றும் உங்ககிட்ட கேட்குறாங்க அப்பா. ஆண்டவர் நீங்க தொடுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. பிள்ளைகளெல்லாம் சாட்சியமா இருக்கட்டும், இந்த கருத்துக்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். நான் ஜெபத்தை கேட்டேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லும்படியா ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. ஆண்டவர் தொடுவார். குறிப்பா இன்றைக்கு வெள்ளிக்கிழமையா இருப்பதால் உடல் சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். உடல் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரும் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க அவங்களெல்லாம் சுகமா மாத்துங்க. நீங்க அவங்க எல்லோரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கிருபையில நல்லது நடக்கும், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.